என்ன வாதியார் மாதிரி ஆயிட்டீங்க.
நார்மலா ஆரம்பிக்கலாம் சார். அப்ப கேள்வி.
வணக்கம், நான் மருத்துவர் பசுபதி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக இன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா மற்றும் புரட்சித் தமிழர் எடப்பாடியாருடைய ஆசி பெற்று இங்கு நமது வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறேன். என்னுடைய அர அரசு பணியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த போட்டியில் கலந்து கொள்கிறேன்.
சார், உங்க முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் வந்து திமுகவோட ஒரு தலைவர் கூட நெருக்கம் காட்டுறதா சொல்லி பாஜக வேட்பாளர் ஏசி சண்முகம் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. அதுக்கு உங்க பதில் என்ன?
புரியல புரியல.
உங்க முன்னாள் முன்னாள் அமைச்சர் ஒருவர் திமுக ஒரு
கே சி வீரமணி திமுகவோட மறைமுகமா ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாருன்னு குற்றச்சாட்டுறாரு. அதற்கான ஆதாரங்களும் என்னிடத்தில் இருக்குது. நான் அதை சென்ட்ரல்ல கொடுத்துருக்கேன் சொல்றாரு.
தேர்தல் களத்தில் எதிரொலிக்குமான
உண்மை இல்லை, உண்மை இல்லை. எனக்கு பெருசா தெரியல. அது வந்து அண்ணங்கிட்ட நான் அண்ணன் சொல்லுவார், பதில் சொல்லுவார்.
சார், இந்த உங்க தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து என்ன இது வந்து முன்னிறுத்தி வந்து பிரச்சாரம் பண்ணீங்க?
என்ன முன்னிறுத்தி பண்ணுவோம்னா, இந்த வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரே ஒரு வேட்பாளர் நான் தான். இங்க இருக்கிற மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு என்ன வேணுமோ வீடு வீடா போயிட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் நின்று அவங்களுக்கு வேண்டியான எல்லா பிரச்சனைக்கும் முன்ன நின்று செய்யக்கூடிய ஒரே ஒரு தகுதி வாய்ந்த ஒரே ஒரு வேட்பாளர் நான் தான்.
அதிமுக பொறுத்த மட்டும் இஸ்லாமியர்கள் குறிப்பாக வந்து இந்த சிஏ சட்டம் வந்து தமிழ்நாட்டுள்ள வர்றதுக்கு அதிமுக தான் முக்கிய காரணம் அப்படின்ற ஒரு அதிருப்தி அவங்க மத்தியில இருக்கு. அதை எப்படி வந்து நீங்க
என்னைக்குமே இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையாக இருக்கிற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். சகோதரத்துவத்தோடு நாங்கெல்லாம் வாணியம்பாடியில் இருக்கிறோம், அண்ணன் தம்பியா பழகுறோம். இருபது இருபத்தஞ்சு வருஷமா ரம்ஜான் பக்ரீத்னு சொல்லிட்டு ஒன்னா இருக்கிறோம். அதனால வந்து இஸ்லாமியர்களுக்கு எப்பொழுதும் அரவணைப்பா இருக்கிற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
அவங்க அவங்க கேட்டது அந்த கொஸ்டின் அது கிடையாது. அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு
அதிமுக அதிக அளவுல வாக்கு அளிச்சிருக்கு.
வாணியம்பாடி மக்கள் ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்றாங்க அதிமுகவுல தான் வந்தது
சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து நாங்க எதிர்க்கிறோம், அதை வந்து நாங்க வரவேற்கலன்னு சொல்லியிருக்கிறாரு. பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரு அதை கட்டுப்பட்டு நம்ம எல்லாமே
சார் இப்ப கூட்டணியில இருந்து விலகினதுக்கு அப்புறம் தானே சார் அந்த வார்த்தையை சொல்றாங்க. ஆனா முதல்ல வந்து ஆதரிச்சு தானே அதிமுக ஓட்டு போட்டாங்க.
பாஜக கூட்டணி
வேட்பாளராக நீங்க
சட்டமே நிறைவேற்றுறது உள்ளார தானே சார்.
அவங்க ஸ்டாண்ட் அதுல தானே இருந்தாங்க. என்னைக்கு இருந்தாலும் கூட்டணி கூப்பிடுவாங்க பிஜேபின்ற எண்ணத்துல தானே இருந்தாங்க.
கூட்டணி சமாச்சாரம் எல்லாம் பொதுச் செயலாளர் பேசுறாங்க. நான் வேட்பாளர்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி
என்கிட்ட மட்டும் என் படிப்பு சம்பந்தப்பட்ட நான் என்ன செய்ய போறேன் அந்த மாதிரி கேள்வி.
சார், ஒரு மருத்துவ
சார், அரசியலுக்கு வந்தீங்க சார் நீங்க. இதெல்லாம் நீங்க பேசுறது அவங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியல. இது மேல தொடர்ந்து பிஜேபி எதிராகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், அண்ணா திமுக எப்பவுமே இருக்கு என்பதை இறுதியாக உறுதியாக பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கார். அதே தான் நாங்களும் தொண்டர்கள் இருக்கோம். இங்க இருக்க இஸ்லாமிய கூட்டணி சேர்ந்த அதிகமாக வந்து அண்ணா திமுக தான் இருக்கு, திமுக கிடையாது என்பதை பத்திரிகையாளர்கள் தெரிவித்துக் கொண்டு தோல்வி பயத்தில் திமுகவும் பாஜகவுக்கும் நாடகம் ஆடலாம். அந்த நாடகத்துக்கெல்லாம் நாங்களும் தயாராக இல்லை. வெற்றி பெறுவது உறுதி என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகையாளர் உங்கள் அனைவருக்குமே தெரியும்.
சார், என்ன மாதிரி வாக்குறுதிகளை முன்னிறுத்தி நீங்க வேலூர் பாராளுமன்ற மக்கள் கிட்ட வாக்கு சேகரிக்க போறீங்க?
அதிமுக எம்பியை எதுவுமே செய்யல. இப்ப இந்த இந்த அதிமுக பிஜேபி சொல்றாங்க.
திமுக சொல்றாங்களா?
கடந்த அதிமுக எம்பி எதுவுமே செய்யல, செங்குட்டுவன் எதுவுமே வேலூர் தொகுதி செய்யல அப்படின்னு சொல்லிருக்காங்க.
எந்த எம்பி எதுவுமே
சார், போன அதிமுக அதிமுக வேட்பாளர்ல எம்பி அங்க நின்னது. போன அதிமுக ஆட்சியில திமுக கதிரானந்தா கதிரானந்த் என்ன செய்தாருன்னு நீங்க கதிரானந்த கேளுங்க.
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷம்
அதே
அதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷம்
பிரதமர் மோடியோட பத்து வருஷம் ஆட்சியில வேலூர்ல இருந்து எந்த எம்பியுமே எதுவுமே செய்யல அப்படின்னு அதிமுக சேர்த்து தான் சொல்லியிருக்காரு.
அவர் இறந்தவரை பத்தி நம்ம பேசக்கூடாது. போனல உயிரோடு இருக்கிற அப்பாவை நம்பி அரசியல் பண்ற கதிரானந்த பத்தி கேளுங்க. எந்த அளவுக்கு தொகுதி பக்கமே வரலன்னு குடியாத்தம், பேரணாம்பட்டு, வாணியம்பாடி இதுலெல்லாம் வந்து திமுகவை புறக்கணிச்சிருக்கிறாங்க. போன தேர்தலுக்கு முன்னாடி அப்துல் ரஹமான விரட்டி அடிச்சு கண்ணாடியை உடைச்ச வேட்பாளர் யாருனாக்கா கதிரானது. அதை பார்க்க வேண்டும். ஏசி சண்முகம் ஒரு சமுதாயத்தை நம்பி இருக்கிறார். நாங்கள் வந்து அதிமுக நம்பி அனைத்து மக்களை சந்தித்து தான் வாக்குகளை சேகரித்து வந்திருக்கிறோம். வெற்றி பெறுவது உறுதி. பத்திரிகையாளர்கள் ஆதரவு அதிமுக.
சார், என்ன மாதிரி கோரிக்கைகளை முன்னிறுத்தி பொதுமக்கள் சார் சார்.